வணக்கம், இது தேர்தல் திருவிழா. நாளுக்கு நாள் அரசியல் களம் பரபரப்பா மாறிட்டு வர சூழல்ல இப்போ நடந்த முக்கியமான நிகழ்வுகளை இந்த தொகுப்புல ஒன்னொன்னா பார்க்கலாம். அதிமுகவுல இருந்த முன்னாள் எம்எல்ஏக்கள்ல பாஜகவுல சேர்ந்ததை பத்தி அந்த கட்சியோட தலைவர் அண்ணாமலை ரொம்ப பெருமையா பேச, காஞ்ச சருகு எல்லாத்தையும் வச்சு தோரணத்தை கட்ட முயற்சி பண்ணிருக்கிறாரு அண்ணாமலைன்னு விமர்சிச்சிருக்கிறாரு திராவிடர் கழக தலைவரான வீரமணி. அதே சமயம் நாங்க வயசானவங்க அப்படின்னா திண்டுக்கல் சீனிவாசன், பொன்னையன்லாம் இளமையாவா இருக்காங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாரு பாஜகவுல சேர்ந்த முன்னாள் எம்எல்ஏக்கள்ல ஒருத்தர். அவர் யாரு இப்ப பார்க்கலாம்.
அதிமுகவுல இருந்த முன்னாள் எம்எல்ஏக்கள் எல்லாம் பாஜகவுல சேர போறதா சில நாட்களுக்கு முன்னாடி தகவல் வெளியான நிலையில டெல்லியில இணைப்பு விழா நடந்துச்சு. ஆனா பாஜகவுக்கு போன பெரும்பாலானவங்க ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு எண்பதாம் ஆண்டுகள்ல எம்எல்ஏக்களா இருந்தவங்கன்னு தெரிஞ்சது. இத அதிமுக காரங்க கிண்டல் பண்ண, பொறுத்து பாருங்க, இன்னும் நிறைய பேர் வருவாங்கன்னு அண்ணாமலை சொல்லியிருந்தாரு.
கதவை மூடிட்டீங்களா? கதவை உடச்சுக்கிட்டு அதிமுக வெளியே வந்துட்டு இருக்காங்க எங்ககிட்ட. நேற்று ஒரு பதினஞ்சு எக்ஸ்எம்எல்ஏ, ஒரு எக்ஸ்எம்பி, இன்னும் ஒரு பத்து நாள்ல பாருங்க அடுத்த பெரிய ஒரு குரூப் இருப்பாங்க.
இந்த நிலையில திருச்சியில சிபிஎம் சார்பா நடந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துல பேசின திராவிட கழக தலைவர் கி வீரமணி, காஞ்ச சருகுகளா இருக்கிற முன்னாள் எம்பி எம்எல்ஏக்களுக்கு இப்போ விலை அதிகமாயிட்டே இருக்குன்னு பாஜகவை கிண்டல் பண்ணாரு.
இப்போ வேற ஆள் வரலன்ன உடனே இந்த அறவேக்காடுக்காரங்கெல்லாம் இருக்காங்க அண்ணாமலை மாதிரி, அவர்கள் பாவம் நாங்கள் பலமூட்டுறோம் பலமூட்டுறோம் பலமூட்டுறோம், எங்கள் கட்சி ரொம்ப வலிமையாக இருக்குன்னு சொல்லி ஒவ்வொரு எதிர்கட்சியிலையும் இருக்கக்கூடியவர்கள் இந்த உலர்ந்த சருகுகள் இருக்கு பாருங்க, சருகுகளெல்லாம் பொறுக்கி கொண்டு வந்து அதை தோரணமாக கட்டலாம்னு நினைக்கிறாங்க. சருகுகளை எவனும் தோரணமாக கட்ட மாட்டான் ஐயா, பச்சையாக இருக்கிற தான் தோரணம் பண்ணுவாங்க. ஆனால் தோரணத்துக்கு ஆள் கிடைக்கலன்னா என்ன பண்ணுவாங்க? எங்கெங்கே சருகு இருக்கோ அந்த சருகெல்லாம் தேடுறாங்க. எனவே சருகுகளுக்கு விலை அதிகம். இப்போ எம்எல்ஏக்களுக்கு விலை அதிகம், எம்பிக்களுக்கு விலை அதிகம், சருகுகளுக்கு விலை அதிகம், அதிகாரிகளுக்கு விலை அதிகம். எனவே தான் இதெல்லாம் சேர்ந்து தான் ஜனநாயகத்தை அவர்கள் படுகொலை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இதுக்கு இடையே பாஜகவுல இணைஞ்சதுக்கு அப்புறம் டெல்லியில இருந்து விமானம் மூலமா கோவைக்கு திரும்பின முன்னாள் எம்எல்ஏக்களுக்கு பாஜகவினர் வரவேற்பு அளித்தனர். பின்னர் செய்தியாளர்கள் கிட்ட பேசின சேலஞ்சர் துரை, எங்களை வயசானவங்கன்னு சொன்னா நத்தம் விஸ்வநாதன், பொன்னையன் எல்லாம் என்ன சொல்லுவீங்கன்னு கேள்வி எழுப்பினாரு.
பொன்னையாறு
கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணாமலைன்னு சொல்கிற அளவுக்கு அறிவாற்றலோடு இருக்கிறவங்கெல்லாம் செயல் செயல் திறமை பெற்றவங்களா? வயதானவர்னா நத்தம் விஸ்வநாதன், செங்கோட்டையன், எடப்பாடி பழனிசாமி, பொ- பொள்ளாச்சி சீனிவாசன், பொள்ளாச்சி ஜெயராமன் இவர்களெல்லாம் இளைஞர்கள்.
இவங்கெல்லாம் பொன்னையன்,
ஏ, பொன்னையன், ஏ, தமிழ் மகன் ஹுசேன் இவர்களெல்லாம் இளைஞர்கள். எங்களை பார்த்தா உங்களுக்கெல்லாம் வந்து வயதானவர்கள் மாதிரி தெரியுதா? நாங்கள் என்ன தவந்து போயிட்டு வந்தோமா டெல்லிக்கு? அதனால் நாங்கள் செயல் திறமை உள்ளவர்கள்.
ஒரு கட்சியில இருந்து இன்னொரு கட்சியில சேரறப்ப அவங்க அதுக்கு முன்னாடி இருந்த கட்சிக்காரங்க அவங்கள பத்தி விமர்சிக்கிறது வழக்கமான ஒண்ணுதான். ஆனா வழக்கத்துக்கு மாறா இந்த முறை வயச விமர்சிச்சு விமர்சனம் எழுந்திருக்கு. இத பாஜக எப்படி எதிர்கொள்ள போகுதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.
அதிமுகவுக்காக கூட்டணி கதவு திறந்தே இருக்கும்னு அமித்ஷா சொல்ல, அவங்க கதவு எப்பவுமே திறந்துதாங்க இருக்கும், அது முதலவாய் மாதிரி, போனவங்க நிலைமை தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு அமைச்சர் மனோ தங்கராஜ். அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னு இப்ப பார்க்கலாம்.
தம்பி, அவங்க கதவு எப்பவுமே திறந்தான் இருக்கும். அது வந்து இந்த முதலைக்கு வாய் இருக்க மாதிரி தான், போய் மாட்டிக்கிட்டோம், ஆபத்தில் மாட்டிக்கிடுவான். ஏற்கனவே இந்த அதிமுக பட்ட பாடம் போதம் இருக்குது. அங்கே ஷிண்டே சிவசேனா என்ன செய்தார்கள்? இப்படி ஒவ்வொரு மாநிலத்திலும் அவங்களுக்கு உண்டு வரலாறு இருக்கிறது. நிச்சயமாக அவர்கள் செய்யக்கூடிய இந்த தவறுக்கெல்லாம் இந்த தேர்தல் பாடம் புகட்டும், அதில் எந்த மாற்று கருத்தும் இடமில்லை என்று. ஆனால் யார் கலந்தாலும் யார் சேர்ந்தாலும் இன்றைக்கு எனக்கு தெரிந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் விழிப்புணர்வு வந்திருக்கு. இந்த ஒன்றிய அரசு மதத்தை வந்து தங்களுடைய அரசியலுக்காக கையில் எடுத்திருக்கிறார்கள் என்பது மக்களுக்கு மிக நன்றாக தெரிகிறது.
ரெட்டை தலைமைக்கு மட்டும் எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கலனா பத்தே நாள்ல அவரை கட்சியிலிருந்து தூக்குறோம், கட்சி நம்ம கட்டுப்பாட்டுக்கு வந்த பின்ன ஓ பன்னீர்செல்வம் அமைக்கிற கூட்டணி நாற்பது தொகுதியிலுமே ஜெயிக்க வைக்கிறோம் அப்படின்னு தொண்டர்களுக்கு தன்னம்பிக்கை வகுப்படுத்திருக்கிறாரு ஓ பன்னீர்செல்வத்தோட ஆதரவாளர் ஒருத்தர். அவர் யாரு அப்படின்னு இப்ப பார்க்கலாம்.
அதிமுக தொண்டர்கள் மீட்பு குழுவோட ஆலோசனை கூட்டம் நெல்லை மாவட்டம் கங்கனாகுளத்துல நடந்துச்சு. கூட்டத்துல பேசின முன்னாள் அமைச்சர் வைத்தியலிங்கம், பழனிசாமி எப்படியெல்லாம் பதவியை பிடிச்சாருன்னு எங்களுக்கு தெரியும்னு தெரிவிச்சிருக்காரு. அதிமுகவே இப்ப சிதறு தேங்காய் போல இருக்கிறதாவும் அவர் விமர்சிச்சிருக்காரு. தொடர்ந்து பேசின அவரு, வர தேர்தல்ல கண்டிப்பா தன்னோட பத்தாவது தோல்வியை எடப்பாடி பழனிசாமி சந்திப்பாருன்னு தெரிவிச்சாரு.
எந்த தகுதியும் எந்த மக்கள் செல்வாக்கும் இல்லாத நீ எப்படி நாடாளுமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிட்டு வெற்றி பெற முடியும்? அம்மா அவர்கள் இரண்டாயிரத்தி பதினாலில் தனித்து நின்றார்கள். நாற்பது தொகுதிக்கு முப்பத்தி ஏழு தொகுதியில் வெற்றி பெற்றார்கள். இந்தியாவில் மூன்றாவது பெரிய கட்சியாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கொண்டு வந்தார்கள். அவருக்கு அறிவு இருந்தது, தைரியம் இருந்தது, திறமை இருந்தது, மக்கள் செல்வாக்கு இருந்தது.
நீ ஒன்பது ஏழு ஒன்பது தேர்தலில் தோல்வியடைந்த நீ இப்போது பத்தாவது தோல்வியை தழுவ போகிறாய்.
ஓ பன்னீர்செல்வம் அமைக்கிற பாஜக கூட்டணி நாற்பது தொகுதியில ஜெயிக்கும்னு வைத்தியலிங்கம் நம்பிக்கையோட பேசினாரு.
இந்த இயக்கத்தை ஒன்று சேர்ந்து இரட்ட தலைமை அப்படியே இருக்கட்டும், ரெண்டு பேரும் கையெழுத்து போடுங்கள், ஒற்றுமையாக இந்த இயக்கத்தை நடத்துங்கள், இந்த நாற்பது தொகுதியில் நாம் வெற்றி பெற்று விடலாம். இதற்கு எடப்பாடி ஒத்து வரவில்லை என்றால் எடப்பாடியை நீக்கிவிட்டு இன்னும் பத்து நாட்களில் அண்ணா திமுக ஒன்றுபடும். இரட்டை இலை சின்னம் அண்ணன் ஓபிஎஸ் தலைமையில் கிடைக்கும். அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவர் அமைக்கின்ற கூட்டணி அது பிஜேபி கூட்டணி, நாற்பது தொகுதியிலும் வெற்றி பெறும்.
தேர்தல் நெருங்க நெருங்க எடப்பாடி பழனிசாமிய ஓ பன்னீர்செல்வம் ஆதரவாளருங்க கடுமையா விமர்சிச்சுட்டு வராங்க. இது அதிமுக தொண்டர்கள் கிட்ட ஏதாவது தாக்கத்தை ஏற்படுத்துமான்றது தேர்தல் முடிவுகள்ல தெரிஞ்சிரும்.
பாஜகவை விமர்சிச்சுட்டு வந்த அதிமுக மூத்த தலைவருங்க இப்போ அந்த கட்சியோட மாநில தலைவர் அண்ணாமலைய மண் குதிரை, லேகியம் விற்பவர்னு நேரடியா தாக்கி பேச தொடங்கிட்டாங்க. அதுக்கு செல்லா காசுன்னு கடுமையா விமர்சிச்சிருக்கிறாரு அண்ணாமலை.
அதிமுக மூத்த தலைவருங்க பாஜகவை என்னென்னவோ விமர்சிச்சு பார்த்தாங்க. அதுக்கு கிணத்துல போட்ட கல்லு கணக்கா பாஜக தரப்புல இருந்து அமைதி மட்டும்தான் பதிலா வந்துச்சு. பாஜக கூட்டணியில இருந்து வெளியே வந்தாலும் எல்லோரையும் எப்படி நம்ப வைக்கிறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்த அதிமுக தலைவருங்க நேரா அண்ணாமலையவே விமர்சிச்சு பார்க்கலாம்னு களத்துல இறங்க பதிலுக்கு அண்ணாமலையும் கடுமையா விமர்சனம் செஞ்சிருக்காரு. நெல்லையில செய்தியாளர்களை சந்தித்த அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் பாஜகவோட முன்னால ஓடிக்கிட்டு இருக்க அண்ணாமலை ஒரு மண்குதிரனும் அவரை நம்பி ஆத்துல இறங்காதீங்கன்னு சொல்லியிருக்காரு. அதிமுகவுல இருந்து பாஜகவுல இணைஞ்ச பதினேழு முன்னாள் எம்எல்ஏக்களை வச்சு ஆட்சி அமைக்கிறதுக்காக ஆளுநர்கிட்ட அண்ணாமலை மனு கொடுப்பாருன்னு ஜெயக்குமார் கிண்டல் பண்ணிருக்காரு.
மண்குதிரைக்கு வீணான ஆசைகள், அது அதுக்கு மேலே நான் என்ன சொல்ல முடியும்? அதான் மண்குதிரையை நம்பி போகிறவங்க கதை அவ்வளோதான் அது. அதனால் அதை வந்து அது என்ன சொல்லுவாங்கன்னா, அது அந்த பொம்மலாட்ட குதிரைகள்னுவாங்க இல்லையா, அந்த மாதிரி குதிரைகளை வச்சு போடுறாங்க. இப்போ கூட என்னமோ சொன்னாங்க, பதினேழு பேர் தேடி பதினேழு பேர் தேடி கீடி பிடிச்சி படி பிடிச்சி நானும் தேடி தேடி பார்த்தேன். எப்போ வரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுலேயும் அவங்க திமுகவுக்கு போயிட்டு அப்புறம் கட்சி மாதிரி திரும்பி போனவங்க. ஒரு மாயை கிரியேட் பண்ணோம் பாரு, எவ்வளோ பேர் வந்து நாங்கள் பிடிச்சோன்னு. எவ்வளோ பேர் பிடிச்சோன்னா போய் இப்போ இவர் நம்ம ஆளுநர் ரவிக்கிட்ட போய் இப்போ ஒரு பெட்டிஷன் கொடுப்பாரு, இப்போ வந்து கவர்மெண்ட் நீங்கள் வந்து ஃபார்ம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இந்த பதினேழு பேர் வச்சு அப் அப்படி தான் வந்து அப்படி தான் அப்படி தான் இப்போ வந்து அப்படி தான் இப்போ வந்து அமைச்சர் அவர் அமைக்க முடியும். புரியுதா?
முன்னதா மதுரையில செய்தியாளர்கள் கிட்ட பேசின முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார், தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை லேகியம் விற்கிறவர் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறதா விமர்சனம் செஞ்சிருக்காரு. அதிமுகவை அழிக்க அண்ணாமலையோட அப்பாவே நினைச்சாலும் முடியாதுன்னு கடுமையா எச்சரிக்கை விடுத்திருக்காரு உதயகுமார்.
சும்மா அந்த பூச்சாண்டி காட்டுறது, இந்த ஐயாங்கிறது, இந்த இதெல்லாம் என்ன? நீ எங்கே இருந்த, எங்கே வந்த, எங்கே போன, உன்னுடைய வரலாறு என்ன? நீ என்னமோ என்னமோ நீ தான் இப்போ இந்த நாட்டவே காப்பாற்ற போகிற மாதிரி பேசுகிற. நாங்கள்லாம் பேச ஆரம்பிச்சோன்னு வச்சுக்கோ, வேஷ்டியை கழட்டிட்டு ஓடிடணும் நீலாம். நாங்கள்லாம் கட்சி கட்டுப்பட்டு, எங்கள் பொதுச்செயலாளர் கட்டுப்பட்டு நாங்கள் பேசாமல் உட்காந்துருக்குறோம். எங்கள் கடைக்கோடி தொண்டை எனக்கு பதில் சொல்கிறதுக்கு அண்ணாமலை சகிக்க முடியலங்க. லேகி விற்கிற மாதிரி இருக்கிறேன். ஐயா ஐயா இது நடந்துச்சு ஐயா, இது போச்சு ஐயா, இந்த லேகி நீங்கள் சாப்பிடுங்க ஐயா, காலையில் உங்களுக்கு காய்ச்சல் சரியா இல்லைன்னா மாலையில் வாங்க ஐயா, மாலையில் சரியா இல்லைன்னா காலையில் வாங்க ஐயா, வாங்கய்யா வாங்கய்யா வாங்கய்யா, உடனே வாங்கய்யா, இல்லாட்டினா லேகி தீர்ந்து போயிருங்கய்யா. இதை நீங்கள் பயன்படுத்திக்கலைன்னா வாய்ப்பு நழுவி போயிருங்கய்யா. இந்த சந்தர்ப்பத்தில் இந்த லேகியத்தை விற்கலைன்னா இனிமேல் விற்கவே முடியாதுங்க ஐயா. இந்த லேகியம் ஐயா இது வந்துங்கய்யா நீங்கள் வந்து உங்களுக்காக தயாரிக்கப்பட்டதுங்கய்யா. ஐயா இதை நீங்கள் யாரையும் நம்ப தேவையில்லைங்க. நீங்கள் நான் சொல்கிறேன், நீங்கள் சாப்பிடுங்க. செத்தா என்னை வந்து பார்க்காதீங்க, உயிரோடு இருந்தால் என்னை வந்து பாருங்கய்யா. இதை போடுங்க, நீங்கள் என்ன ஆனாலும் பரவாயில்ல. எதுக்கு துடிதாக இருக்காராங்க?
இந்த விமர்சனத்துக்கெல்லாம் பதில் சொல்லி இருக்கிற பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, செல்லா காசுகளுக்கெல்லாம் தான் பதில் சொல்ல விருப்பம் இல்லைன்னு ஆர் பி உதயகுமார கடுமையா விமர்சிச்சிருக்காரு.
என்ன வேணாலும் சொல்லிட்டுங்க, கவுன்சிலர் ஜெயிக்க முடியாது, அண்ணாமலை ஒரு ஆள் இல்லை, அண்ணாமலை சாதாரண ஆள், என்ன வேணாலும் சொல்லிட்டு அண்ணாமலை சாதாரண ஆள் தான். செல்லா காசுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல விரும்பல.
அதிமுகவோட கதவை உடைச்சுக்கிட்டு முன்னாள் எம்எல்ஏங்க தங்களோட கட்சியில இணைஞ்சு இருக்கிறதா ரொம்ப பெருமையா சொல்லி இருக்காரு அண்ணாமலை.
கூட்டணிலாம் முடிவு செய்ய இருபத்தி நாலு மணி நேரமே போதுங்க, கொஞ்சம் பொறுங்க அப்புறம் பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க பாஜக எம்எல்ஏவான வானதி சீனிவாசன். கூட்டணி குறித்து அவங்க என்ன சொல்லி இருக்காங்க அப்படின்னு இப்ப பார்க்கலாம்.
கூட்டணி அப்படின்னு முடிவு பண்றதுக்கு இருபத்தி நாலு மணி நேரமே பெருசுங்க. நான் ரெண்டாயிரத்தி பதினாலுல எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். பார்க்கலாம்.
அக்கா, பாஜக எத்தனை தொகுதிக்கு வரும் ஜெயிக்கும் உங்களுடைய நம்பிக்கை அடிப்படையில் தமிழகத்துல?
ஒரு அரசியல் கட்சி ஒரு அரசியல் கட்சி எல்லா தொகுதியிலும் ஜெயிக்கணும்னு தானே இத்தனை வேலை பண்றோம்.
தமிழகத்துல
ஜெயிக்க மாட்டோம்னு நாங்க சொல்லுவோமா?
இல்ல, பிரகாசமா வெற்றி வாய்ப்பு பிரகாசமா இருக்கு எங்களுக்கு இத்தனை தொகுதியில.
எல்லாமே தமிழகமே எங்களுக்கு பிரகாசமா இருக்குதுன்னு நான் தான் சொல்றேன். நீங்களே கருத்து கணிப்பாருங்க, எல்லா பக்கம் பிஜேபி வளர்ந்துட்டு இருக்கு வளர்ந்துட்டு இருக்குங்கிறாங்க. அதனால வெற்றி வாய்ப்பு வளர்ச்சி அப்படிங்கிறது பாரதிய ஜனதா கட்சிக்கு பிரகாசமாக இருக்கிறது.
ஒரு ஆட்சி அழிகிறதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் பண்ணுமோ அதை ஒன்றிய பாஜக அரசு பண்றதா விமர்சிச்சிருக்கிறாரு திமுக அமைப்பு செயலாளரான ஆர் எஸ் பாரதி.
எத்தனை நெருக்கடி கொடுக்குறாங்க.
கோர்ட்டு மூலமாக மிரட்டுறான், இடி மூலமாக மிரட்டுறான், ஐடி மூலமாக மிரட்டுறான், சிபிஐன்னு சொல்கிறான். ஆனால் ஒன்றை மட்டும் சொல்கிறேன், ஒரு ஆட்சி அழிவதற்கு முன்னால் இது போல எண்ணங்கள் தான் வரும். எழுபத்தேழுக்கு முன்னாடி அவர்கள் பண்ணது தான் எழுபத்தேழில் தோத்தாங்க. அன்னைக்கு என்னென்ன நடந்ததோ அத்தனையும் இன்றைக்கு மோடி செய்கிறார். எல்லோரையும் பிடித்து உள்ளே போடுகிறார். முதலமைச்சர்களை எல்லாம் கைது செய்கிறார். கெஜ்ரிவாலை கைது செய்வேன் என்கிறார்.
தேர்தல் களம் சூடுபிடிக்க தொடங்கிருச்சு. இனி வர்ற நாட்கள்ல நடக்கிற அரசியல் சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க தேர்தல் திருவிழா நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.